கோவை நேரு நகர் லயன்ஸ் சங்கம் மற்றும் கோயமுத்தூர் ஆட்டோ ஓட்டும் வீரப்பெண்கள் அமைப்பு ஆகியோர் இணைந்து வழங்கிய சிங்கப்பெண் விருது. உலக மகளிர் தின விழாவை முன்னிட்டு நடைபெற்ற இந்நிகழ்ச்சியை கோவை நேரு நகர் லயன்ஸ் சங்கம் மற்றும் கோயமுத்தூர் ஆட்டோ ஓட்டும் வீரப்பெண்கள் அமைப்பு ஆகியோர் இணைந்து நடத்தினர். பெண் ஆட்டோ ஓட்டுநர்களுக்கு சிங்கப்பெண் விருது வழங்கி கௌரவிப்பு. அனைத்து துறைகளில் பெண்கள் தற்போது சாதித்து வரும் நிலையில் ஆட்டோ ஓட்டும் பெண்களை கௌரவிக்கும் விழா நடைபெற்றது. விழாவை நேரு நகர் லயன்ஸ் சங்கத்தின் பொருளாளர் எழுத்தாளர் கனலி என்கிற சுப்பு, குமாரி தேஜஸ்வினி, கோவை ஆட்டோ ஓட்டும் வீரப்பெண்கள் அமைப்பின் ஒருங்கிணைப்பாளர்கள் பூர்ணிமா, பாக்யலட்சுமி ஆகியோர் ஒருங்கிணைத்தனர். நிகழ்ச்சியில் ரேவதி மோகன்ராஜ் அனைவரையும் வரவேற்று பேசினார். நிகழ்ச்சியில் தலைமை விருந்தினராக முன்னாள் கவர்னர் டாக்டர் சாரதாமணி பழனிசாமி, கூட்டு மாவட்ட தலைவர் கருணாநிதி ஆகியோர் கலந்து கொண்டு பெண் ஓட்டுநர்களுக்கு விருதுகள் வழங்கி கௌரவித்தனர். நிகழ்ச்சியில் சென்னை, கோவை உட்பட பல்வேறு நகரங்களில் ஆட்டோ ஓட்டும் பெண் ஓட்டுநர்கள் கலந்து கொண்டனர். இதில் மகளிர் ஆட்டோ ஓட்டுநர்களுக்கு சிங்கப்பெண் விருது வழங்கி கௌரவிக்கப்பட்டது. விழாவில் சிறப்பு அழைப்பாளர்களாக பன்னாட்டு லயன்ஸ் இயக்கம் 32C ஆளுநர் நித்யானந்தம், பன்னாட்டு லயன்ஸ் சங்கம் 32C முன்னாள் மாவட்ட செய்தி தொடர்பு தலைவர் செந்தில்குமார், கூட்டு மாவட்ட தலைவர் கருணாநிதி, பசிப்பினி போக்கும் திட்ட தலைவர் செல்வராஜ், நேரு நகர் லயன்ஸ் சங்க தலைவர் மோகன்ராஜ், ஆனந்தகுமாரி, முன்னாள் மாவட்ட செயலாளர் ராஜ்மோகன், மண்டல தலைவர்கள் நெடுமாறன், ஸ்ரீராம் மற்றும் லயன்ஸ் சங்க நிர்வாகிகள் லோகநாதன், நந்தகுமார், கார்த்திக், பால்ராஜ், கிருஷ்ணமூர்த்தி உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
அனைவருக்கும் மதிய வணக்கம். நான் வந்து கோயம்புத்தூர் பாக்யலட்சுமி பூர்ணிமா. நாங்க வந்து பாத்தீங்கன்னா கோயம்புத்தூர் வீரப்பெண்கள்னு சொல்லி ஒரு அமைப்பு வச்சிருக்கோம். அதுல வந்து மகளிர் தினம் கொண்டாடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்க வந்து ஒரு ஹெல்ப் கேட்டோம். அவரு லயன்ஸ் கிளப் கோவை நேரு நகர் லயன்ஸ் கிளப்பை சார்ந்த மோகன்ராஜ் அண்ணாவும் செந்தில்குமார் அண்ணாவும் எங்களுக்கு ஹெல்ப் பண்ணி கொடுத்தாங்க. அவங்க ஹெல்ப் பண்ணங்காட்டி நாங்க இந்த வருஷம் ஃபர்ஸ்ட் வருஷம் மகளிர் தினத்தை வந்து நாங்க ரொம்ப கிராண்டா கொண்டாடி இருக்கோம். ஒவ்வொரு வருஷமும் அவங்க வந்து எங்களுக்கு இந்த மாதிரி மகளிர் தினத்தை கொண்டாடி கொடுப்பாங்கன்னு நாங்க வந்து எதிர்பார்க்கிறோம். இன்னும் வந்து மோகன்ராஜ் அண்ணாவுக்கும் நம்ம செந்தில்குமார் அண்ணாவுக்கும் ரொம்ப நன்றி. எங்களை மாதிரி பெண்கள் வந்து வீட்டுக்குள்ள இருக்காங்க, அவங்க வந்து கண்டிப்பா வந்து வெளியில வரணும். நாங்க வந்து குடும்ப சூழ்நிலைக்காகவும் வாழ்வாதாரத்துக்காகவும் நாங்க ஆட்டோ ஓட்டுறோம். ஆட்டோ ஓட்டுறோம் அப்படிங்கறதுக்காக வந்து நாங்க வந்து எப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு சில நல்லது கெட்டது எல்லாத்தையும் தாண்டி தான் வரோம். எங்களை மாதிரி பெண்கள் வந்து எல்லாரும் வீட்டுக்குள்ளேயே இல்லாம அவங்கவுங்களுக்கு எந்த துறையை பிடிச்சிருக்கோ அதுல வந்து கண்டிப்பா எல்லாருமே வந்து ஒரு சாதனை படைக்கணும். எங்களோட அமைப்பு பாத்தீங்கன்னா நாங்க வந்து கோயம்புத்தூர் வீரப்பெண்கள், அதனோட சேர்ந்து நேரு நகர் லயன்ஸ் கிளப் சார்பாகவும் எங்களுக்கு நிறைய சலுகைகள் பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. அப்புறம் எங்களுக்கு ஃப்ரீயா பஸ் விட்டுருக்காங்க. அப்புறம் மாதமான 1000 ரூபாய் ஊக்கத்தொகை தந்துட்டு இருக்காங்க. மகளிர் தின மகளிருக்காக எல்லாமே வந்து தந்துட்டு இருக்காங்க. வண்டிக்கு 1 லட்ச ரூபாய் மானியம் கொடுக்குறாங்க. அது மட்டும் இல்லாம எங்களோட குரூப்ல வந்து சென்னையில இருந்து சென்னை வீர பெண்களும் நிறைய பேர் வந்து கலந்துக்கிறாங்க சார். இந்த அமைப்பை வந்து எங்களுக்கு பயன்படுத்தி கொடுத்த மோகன்ராஜ் அண்ணாவுக்கும் செந்தில்குமார் அண்ணாவுக்கும் நேரு நகர் லயன்ஸ் கிளப்புக்கும் ரொம்ப நன்றி தெரிவிச்சுக்கிறோம் சார்.